அவரிடம் அறிக்கை செய்வோமாக. நாம் யாவரும் சேர்ந்து சொல்வோம். சர்வ வல்லமையும் இரக்கமுள்ள பிதாவே, தப்பிப்போன ஆடுகளைப் போல நாங்கள் உம்முடைய வழிகளை விட்டு வழி விலகி போனோம். எங்கள் இருதயத்தின் யோசனைகளுக்கும் விருப்பங்களுக்கும் எதிரும் நீதி நடந்தோம். உமது பரிசுத்த கற்பனைக்கு விரோதமாய் குற்றம் செய்தோம். செய்யத்தக்கவைகளை செய்யாமல் செய்யத்தகாதவைகளை செய்துகொண்டோம். எங்களுக்கு சுகமே இல்லை. ஆனாலும் ஆண்டவரே, தேவரீர் எம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் மனிதருக்கு அருளிச் செய்த வாக்குத்தத்தங்களின்படியே நிர்பாக்கியங்கள் பெற்றவாழ்களாய் எங்களை திறந்தும், தப்பிதங்களை அறிக்கையிட எங்கள் மேல் பொறுமையாயிரும். பாவ மன்னிப்பு கொடுத்து எங்களை சீர்படுத்தும். மிகவும் இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி நாங்கள் மிகவும் தேவபக்தியும் நீதியும் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் நடந்து வர இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆமென்.
திறந்தருளும். தேவனே, எங்களை ரட்சிக்க விரைவாய் வாரும். எங்கள் சபையில் இருக்கும் அனைவருக்குள்ளும் சமாதானம் தாரும். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இப்பொழுதும் சதா காலமும்
ஆண்டவரை போற்றுங்கள்.
நாமத்தை
உபசரிக்க நாடுங்கள். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள். ஆசீர்வதிக்கவே வேண்டுமென்று சபியாதிருங்கள். சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள். அழுகிறவர்களுடனே அழுகுங்கள். ஒருவருக்கொருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாயிருங்கள். மேன்மையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவைகளுக்கே ஒதுங்குங்கள். உங்கள் உங்களையே புத்திமான் என்று எண்ணாதிருங்கள். ஒருவனுக்கு தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். எல்லா மனுஷருக்கும் முன்பாக யோக சிந்தனையுள்ளவர்களே தெரிய நாடுங்கள்.
நிர்மூலமாய் கிடந்த இந்த இடம் கட்டப்படவும் தேவன் கொடுத்த தரிசனம் நிறைவேறவும் வேற ஜெப ஜெபிப்போமாக. நெடுங்காலமாக பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும் கர்த்தாவே, தரிசன பூமியின் ஊழியங்களை எழு- எழுந்தருளச் செய்வீராக. கர்த்தர் அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன். நீர் பூமியை சீர்பட ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. தரிசன பூமியின் சவால்கள் தேவ ஞானத்தினால் மேற்கொள்ளப்படவும் ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையையும் பலனையும் அருளும் ஆவியையும்.
அளவிலான ஒரு நாள் மாநாடு, வருடாந்திர மாநாடு, உபவாச ஸ்தோத்திர கூட்டம், அகில உலக ஜெபநாள், பெண்கள் ஞாயிறு, தலைவியர் பயிற்சி முகாம், பிடிடிஏ பாக்கியம்மாள் சிறுவர் இல்லம், குலவணிகர்புரம் நலமையம், சாயமலர் விடிவெள்ளி ஆசிரமம் போன்ற பல்வேறு ஊழியங்களுக்காக கர்த்தரை துதிப்போம்.
மாத்திரம் மகிமைப்படட்டும்ப்பா. இருக்கிற எல்லாருடைய சிந்தனைகள் கரத்துல ஒப்பு கொடுக்கிற நீங்க ஒருமனப்படுத்துங்கப்பா. சிந்தனைக்குள்ள நல்ல சிந்தனைகளை கொடுங்க, எண்ணங்களை கொடுங்க. வீட்டு காரியங்களோ கவலைகளோ அந்த நேரத்துல அவங்களை ஆழ்த்தவர்கள் வாசியுங்கள். லூக்கா எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
ஏரோதின் காரியக்காரனான சூசாவின் மனைவியாகிய யோவன்னாளும் சூசன்னாளும் தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த மற்ற அநேக ஸ்திரீகளும் அவருடனே இருந்தார்கள்.
ஆ ம் ம் ஆ ஆ இயேசுவோடு இருந்தாங்க. நீங்க அப்போஸ்தலர் நீங்க வாசிக்கலாம், தொற்காள் எனப்படுகிற ஒரு சீஷி இருந்தான்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ தான தர்மங்களை நினைச்சுதான் செய்தாள் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். இல்ல இயேசுவோடு கூட அநேக பெண்கள் இருந்தாலும் நான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஜட்ஜாவை ஏன் எழுப்பணும்? அவளுக்கு வேலை இல்லாம இருந்துச்சு. அவ யார்? ஒரு குடும்ப தலைவி. லபித்தோத்துன்ற ஒரு கணவர் என்ன செய்யறாரு இருக்கிறாரு. ஆனா அவ யாரு? ஒரு தீர்க்கதரிசி. இது இது எதை குறிக்க தெரியுமா? அவ தேவனோடு வாழ்ந்த ஒரு பெண் செய்து, அதாவது ஒரே குவாலிஃபிகேஷன் அதுதான், தேவனோடு வாழ்ந்த பெண், தேவனோடு இருந்த பெண் அவள். அவ ஒரு தீர்க்கதரிசியா இருக்கிறா. ஆனா ஒரு குடும்ப தலைவி. அவளுக்கும் நிறைய பொறுப்புகள் எல்லாம் வீடுகள்ல இருக்கும், பிள்ளைகள் இருப்பாங்க, வீட்டுல சமையல் செய்யறது இருக்கும், எல்லா பொறுப்புகளும் அவளுக்கு இருந்திருக்கும். ஆனா அந்த சூழல்ல அவ என்ன செய்யறா? விழி விழி தெபொராளே என்று சொல்லி அவ எழுப்பி காலங்களை இந்த பெண் என்ன செஞ்சுட்டா? உண்மையான தெய்வம் இயேசுதான் அப்படின்றத இந்த கோகிலா அந்த பெண் என்ன செய்யுமா அறிந்து கொண்டா. அறிந்து அங்கே இருந்தா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயது வரைக்கும் ரெண்டு பேருமே இணைஞ்சு ஊழியம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவர் இறந்து போனார். அந்த ஹென்ரின்றவர் இறந்து போனாரு. இந்த அம்மா மறுபடியும் என்ன செஞ்சுச்சு? விதவையாக ஒரு கோலம் எடுத்து நினைச்சுது. அப்பதான் அந்த அம்மா யோசிச்சு பார்த்துது, அவருடைய நிலங்கள், அவர் வாங்கின சொத்துக்கள் எல்லாம் இந்த அம்மா பேருக்கு தான் கிடைச்சது. அப்போ நம்ம ஏன் நமக்கு ஜீவனை கொடுத்து அந்த இடத்துல நம்ம சாக வேண்டியதை நம்மளை காப்பாற்றி நம்மளை இங்கே கொண்டு வந்து ஆண்டவர் தான் தெய்வம்னு அறிய வச்ச தெய்வத்துக்கு நம்ம ஏன் சும்மா இருக்கணும்? நம்ம கணவர் மரிச்சு போயிட்டாரு, அவர் அவர் விட்டுட்டு போன ஊழியத்தை நம்ம தொடர்ந்து செய்வோம்னு சொல்லி இந்த அம்மா ஊழியத்துல இறங்கி செய்ய ஆரம்பிச்சு திருநெல்வேலி பகுதியில நிறைய ஆத்மாக்கள் என்ன செஞ்சுச்சான், ஆதாயப்படுத்துச்சான். அதன் விளைவு அவர் கொடுத்த அந்த சொத்துக்கள்ல தான் ஒரு ஒரு முதல்ல ஒரு சர்ச்சை கட்டிச்சுது. அதான் கிளாரிண்டா சர்ச்சுன்னு சொல்லி நீங்க திருநெல்வேலிக்கு போனா நீங்க பார்க்கலாம், அங்க இருக்குது அந்த சர்ச்சு. சின்ன சர்ச்சா தான் இருக்கும். முதல் முதலாக அந்த பெண்ணால் கட்டப்பட்டது. முதல்ல நாற்பது பேர் தான் ஞானஸ்தானம் வச்சிருந்தாங்க, அந்த இடத்துல வந்தாங்க. இந்த அம்மாவும் அதுக்கப்புறம் ஞானஸ்தானம் எடுத்து அவங்களுடைய பெயரை கிளாரிந்தான்னு செஞ்சுட்டாங்க, மாற்றி கொண்டாங்க. ஆனா இந்த அவங்க அவங்களுடைய ஹிந்து பேர் என்ன, கோகிலான்னு இருந்துச்சு. அந்த கிளாரிந்தான்னு சொல்லி இருந்தாங்க, மாற்றி கொண்டாங்க. அப்ப இப்போ வரைக்கும் அந்த ஜீவனுள்ள சா- சாட்சியாக அந்த சர்ச் இருந்தது இப்போ வரைக்கும் இருக்குது. அந்த முதல் ஞானஸ்தானமே அந்த கிளாரிந்தா அம்மா தான். அந்த தெருவில் திருமணம் பெரிய வளர்ச்சி அடைஞ்சது பார்த்தீங்களா? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்து பேர் அந்த திருமண்டலத்துல ஞானஸ்தானம் செஞ்சிருக்காங்க, எடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது ஆலயங்கள் இருக்கிறது. நூத்தி ஐம்பத்தி ஆறு சேகர்கள் என்ன செய்கிறது நம்ம திருமணத்துல இருக்கிறது. இவ்வளோ ஒரு பெரிய வளர்ச்சியை காண்பதற்கு முக்கிய காரணமா இருந்தது யாரு? இந்த கிளாரிண்டான்ற ஒரு பெண், அந்த அம்மையார் தான். ஒரு அவங்க அன்னைக்கு எழும்பாம இருந்தாங்கன்னா, சரி கணவர் மரிச்சு போயிட்டா நம்ம பாட்டு இருப்போம் அப்படின்னு இருந்தாங்கன்னா அன்னைக்கு மாற்றத்தை காண்பிக்க முடியாது. அந்த அம்மா ஆண்டவருக்காக அந்த இடத்துல இருந்ததுனால தான் அவங்களை பார்த்த மூலமா ஒவ்வொருத்தரா நிறைய பேர் ஆண்டவர் என்ன செஞ்சாரு, எழுப்பினார். இன்னைக்கு நீங்களும் நானும் எழும்பும் பொழுது நம்ம பார்த்து என்ன செய்வாங்க, மற்றவங்களும் எழும்புவாங்க. நம்ம சபைகள் என்ன செய்யும், உண்மையிலே என்ன செய்யும், பெரிய எழுப்புதல் என்ன செய்யும் அடையும். அதற்காக நீங்க என்ன செய்யுங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே நான் என்ன செய்வேன், ஒரு உத்தரவாதம் இடத்தை என்ன செய்வேன், எழும்புவேன். என் குடும்பத்துக்காக நான் என்ன செய்வேன், எழும்புவேன்னு சொல்லி என்ன செய்யுங்க, ஒப்பு கொடுங்க. மூணாவது நீங்க பாத்தீங்கன்னா இந்த தெபொராள் எழுந்ததுனால என்ன புலம்பிக்கிட்டே இருக்கிறோம். அதான் நாங்க என்ன எ- எங்களுடைய க- காரியங்களை வெற்றி பெற முடியல. ஆனா நீங்க சொல்றீங்க, தெபொராளை போல நீ எழும்பு, நீ விழி விழி தெபொராளே என்று சொல்லி அவளாகவே தேய்ச்சி கொண்டு எழுந்தாலப்பா.
அதே மனமிடும் வேளையில் ஆசீர்வாதமும் களங்களில் நிரம்பிடும் தானியமும் கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் களங்களில் நிரம்பிடும் தானியமும் நிறைவான நன்மை உண்டாக.